தெரிஞ்சால் பாட்டி தாங்கிக்க மாட்டாங்க, அம்மா தாங்கிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இனியா சுதாகர் வீட்டிலேயே இருக்கிறதா முடிவெடுத்தது யாருக்கெல்லாம் சுத்தமாக பிடிக்கல. ரொம்பவே தப்பான முடிவு இனியா எடுத்த முடிவு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க அன்பு உறவுகளே. இனி வரப்போகிற எபிசோடில் என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ப்ரெடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் பாட்டிக்கிட்ட நம்ம இனியா பிரச்சனை பண்ணுவாங்க, எல்லாத்துக்கும் காரணம் நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இங்கே இந்த பாட்டியெல்லாம் யோசித்து இனியா இப்படி ஒரு முடிவெடுத்தது ரொம்பவே ஷாக்காக தான் இருக்குது. அதுக்கு மேலே கோபிக்கு இது பயங்கர ஷாக்காக இருக்குதுங்க. இங்கே சுதாகர் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பேசினா அவங்களோட மனசு மாறுமோ அந்த மாதிரி வந்து பேசுகிறாரு. இனியா லைஃப்லேயும் சில விஷயங்கள் நடந்திருக்கு, நீங்களும் அதை பற்றி எங்ககிட்ட வந்து சொல்லலை. அதே மாதிரி தான் நிதிஷ் விஷயத்தை நாங்கள் அதை ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுதாகர் வந்து அதுக்கு இது அப்படின்னு சொல்லிட்டு கம்பேர் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இனியாவை இப்போ அவசரப்பட்டு நீங்கள் உங்கள் வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிட்டீங்கன்னா கண்டிப்பாக அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களாம் ரொம்பவே இனியாவை தப்பாக பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த சுதாகர் வந்து தந்திரமாக வந்து பேசிகிட்டு இருக்கிறாரு. எங்கள் இனியா வந்து யோசிக்கிறாங்க, கண்டிப்பாக நம்ம போயிட்டு வீட்டில் நின்னா யாருமே வந்து தாங்கிக்க மாட்டாங்க, நம்மளை நினச்சி ரொம்பவே கவலைப்படுவாங்க, பாட்டி அம்மாலாம் ரொம்பவே பாவம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோபியை தனியாக கூப்பிட்டு போயிட்டு பேசுகிறாங்க. நான் தப்பு பண்ணிட்டேன், இந்த விஷயத்த நான் வந்து பெருசாக எடுத்துக்கிட்டு உங்ககிட்ட சொல்லியிருந்த சொல்லியிருந்துருக்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே கோபி இருந்துக்கிட்டு, என்ன இனியா என்ன பேசுகிற, நீ சொல் சொல்ல வேண்டிய விஷயந்தான் இது, இல்லை சொல்லியிருந்துருக்கக்கூடாது, அவங்க எல்லாருமே என்னை நல்லா தான் பார்த்துக்கிறாங்க, நிதிஷ் கூட நல்லா தான் பார்த்துக்கிட்டாரு, ஆகாஷ் கிட்ட நான் பேசினதுக்கு அப்புறம் தான் அவர் இப்படி வந்து மாறிட்டார், மற்றபடி எதுவுமே இல்லை, நான் இந்த வீட்டிலே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இனியா வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட கோபி பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. இனியா நீ என்ன சொல்கிற, அதெல்லாம் சரியாக வராது, நீ வா, எதை பற்றியும் யோசிக்காத, வீட்டுக்கு கிளம்பி வா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை, இந்த விஷயம் மட்டும் பாட்டிக்கும் அம்மாவுக்கும் தெரிஞ்சால் கண்டிப்பாக அவங்க தாங்கிக்கவே மாட்டாங்க, ரொம்பவே ஃபீல் பண்ணுவாங்க, நான் நல்லா யோசித்து தான் இந்த முடிவு எடுத்திருக்கிறேன், இதுக்கப்புறம் ஏதாச்சும் இங்கே பிரச்சனை வந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக இங்கே இருக்க மாட்டேன், நீங்களே என்னை வந்து கூட்டிகிட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து எங்கள் கோபியோட மனசை மாற்றுறாங்க. எங்கள் கோபிக்குமே இனியா இவ்வளோ தூரம் சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு, உன்னோட வாழ்க்கை இனியா, எனக்கு ரொம்பவே குற்ற உணர்ச்சியாக இருக்குது, உன்னோட லைஃப்பை நானே கெடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அதனால தான் உன்னை கூப்பிட்றேன், ஆனால் நீ வரலேன்னு சொல்கிறேன், நீ என்ன முடிவு எடுத்தாலுமே எனக்கு ஓகே, சரியா, உனக்கு இங்கே எதுனாலும் ஒரு சின்ன பிரச்சனை இருந்தாலும் சொல்லு, நான் அடுத்த நிமிஷமே உன்னை இங்கேருந்து அழைச்சிட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கோபி இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. சுதாகர் வந்து நிதிஷை பிடிச்சி திட்டிகிட்டு இருக்கிறாரு, எல்லாத்துக்கும் காரணம் நீ தாண்டா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியாவும் கோபியும் வராங்க. சுதாகர் கிட்ட கோபி வந்து பேசுகிறாரு, ரொம்பவே எமோஷ்னலாக வந்து பேசுகிறாரு. நீங்கள் பாக்கியாவோட ரெண்டு ரெஸ்டாரண்ட்டையுமே ஏமாற்றி வாங்கிக்கிட்டீங்க, அப்போ கூட நாங்கள் அமைதி காத்தோம், ஆனால் இப்படி கல்யாண விஷயத்தில் இந்த மாதிரி நீங்கள் பண்ணது ரொம்பவே தப்பு, உண்மையை மறைச்சி நீங்கள் கல்யாணம் பண்ணியிருந்துருக்கவே கூடாது, நாங்கள் ரொம்பவே ஆசை ஆசையாக எங்கள் வீட்டு பொண்ணை உங்கள் வீட்டுக்கு அனுப்பிச்சி விட்டோம். ஆனால் இந்த விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் என்னால் சத்தியமாக தாங்கிக்கவே முடியலை. இனியா இங்கே இருக்கிறதுக்கு எனக்கு துளி கூட விருப்பம் இல்லை. ஆனால் இனியா வந்து விருப்பப்படுறா இங்கே இருக்கணும்னு சொல்லிட்டு, அதனால இனியாவை நான் இங்கே விட்டுட்டு போகிறேன். இனியா எங்கள் வீட்டில் ரொம்பவே சந்தோஷமாக வளர்ந்த பொண்ணு. அவளுக்கு இப்போ வரைக்குமே நாங்கள் எந்த கஷ்டமும் கொடுத்ததில்ல. அதே மாதிரி இங்கவும் இருப்பான்னு சொல்லிட்டு தான் நினச்சோம். ஆனால் நடந்த விஷயங்கள் எல்லாமே வேறு மாதிரி இருக்குது. இனியாவை இங்கே யாராச்சும் கஷ்டப்படுத்துனீங்கன்னா நான் சும்மாவே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோபி கோவமாக பேசிட்டு கிளம்புறாரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சுதாகர் ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. இங்கே நம்ம இனியாவுக்கு வந்து thanks சொல்கிறார். நெக்ஸ்ட்டு இனியா ரொம்பவே கோவமாக ரூமுக்கு போயிடுறாங்க. இங்கே சுதாகரோட ஒய்ஃப் இருந்துக்கிட்டு இனியாவை திட்டுறாங்க. இவளுக்கு ரொம்ப தான் திமிரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரியே கோபியையும் இனியாவும் பிடிச்சி திட்டிகிட்டு இருக்கிறாங்க. உடனே சுதாகர் இருந்துக்கிட்டு அவங்க ஒய்ஃபை வந்து திட்டுறாங்க. எல்லா தப்பும் நம்ம மேலே வச்சுக்கிட்டு எதுக்காக நீ தேவையில்லாமல் அவங்கள பேசிகிட்டு இருக்கிற, இப்படியே நீ இவனுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கனால தான் இவன் இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறான் திருந்தாமா அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. நெக்ஸ்ட்டு நிதிஷ்கிட்டையுமே வந்து பேசுகிறாங்க. இதுக்கப்புறம் நீ இனியா விஷயத்தில் ஒழுங்காக நடந்துக்கோ, எதுனாலும் வந்து பிரச்சனை பண்ணணும்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்காத. அதே மாதிரி இந்த ட்ரக்ஸை தயவு செஞ்சு விட்டுரு, இது வந்து உன் வாழ்க்கைக்கு நல்லதே இல்லை. இந்த கல்யாணத்தை எவ்வளோ கஷ்டப்பட்டு நடத்தணும்னு சொல்லிட்டு உனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு திட்டிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நிதிஷ் கொஞ்சம் கூட காதில் வாங்காமல் பார்த்தீங்கன்னா கோவத்தோட அங்கேருந்து கிளம்பிடுறாரு. வீட்டில் பாட்டி பார்த்தீங்கன்னா ரொம்பவே அலப்பறை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. எவ்வளோ பெரிய பார்ட்டி, எவ்வளோ கிஃப்ட்டு, எவ்வளோ பெரிய கேக்கு, என்னென்ன சாப்பாடு அப்படி எப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே ரொம்ப இது பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. கோபி பார்த்தீங்கன்னா அங்கே தான் இருக்கிறாங்க. எனக்கு நைட்லாம் தூக்கமே வரலடா கோபி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கோபி நம்ம இனியா விஷயத்தை யோசிச்சு அமைதியாக இருக்கிறாங்க. என்னாச்சுன்னு கேளு கோபி அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்னாச்சு சொல்லுங்கள், ஏன் தூங்கலை அப்படின்னு சொல்லிட்டு கோபி இருந்துக்கிட்டே கேட்குறாங்க. எப்படி எனக்கு தூக்கம் வரும், ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் இனியாவோட லைஃப்பை நினச்சி எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. இனியா படியிலேருந்து இறங்கி வந்தா பார்த்தியா, அப்படியே ராணி மாதிரியே இருந்தா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பெருமையாக பேசிட்டு இருக்கிறாங்க. இங்கே கோபிக்கு அது கொஞ்சம் கூட சுத்தமாக பிடிக்கல. கோபி கொஞ்சம் சரியில்லாமல் தான் இருக்கிறாரு, கொஞ்சம் சேடா அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா நோட் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. பாட்டி இருந்துக்கிட்டு கோபி உண்மையாகவே நீ நல்ல விஷயம் பண்ணியிருக்கிற, இந்த கல்யாணத்தை நடத்தி வச்சு கண்டிப்பாக தேடினாலுமே இப்படி ஒரு சம்மந்தம் கிடைக்காது, இனியா அந்தளவுக்கு நல்லா இருக்கிறா, இனியா லைஃப் எப்படியோ செட்டில் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே கோபி இருந்துக்கிட்டு எதுக்காக கல்யாணம் பண்ணி வச்சேன்னு சொல்லிட்டு எனக்கு இப்போது வந்து வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு வார்த்தையை விட்டாங்க. இதை கேட்டு இங்கே எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. பாட்டி பதறாங்க. என்ன கோபி சொல்கிற, என்ன பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே கோபி இருந்துக்கிட்டு சமாளிக்கிறாங்க. இல்லை இனியா படிக்கணும்னு நினச்சால அதான் அவளுக்கு நிறையா ட்ரீம் இருக்குது, பெரிய படிப்பு படிக்கணும், அப்புறம் வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோபி இருந்துக்கிட்டு சமாளிக்கிறாங்க. அதுக்கும் நீ சொன்னதுக்கு என்னடா சம்மந்தம் கோபி, இப்போ கூட அவள் ஒர்க்குக்கு தானே போகிறா, அது மட்டும் இல்லாமல் அவள் படிக்கணும்னு நினச்சாலும் அவள் வீட்டில் படிக்க வைப்பாங்க, அதெல்லாம் ஒன்றும் நம்ம நினச்சி கவலைப்படுறதுக்கெலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாட்டி இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. இங்கே நம்ம கோபி இருந்துக்கிட்டு மனசுக்குள்ளேயே போட்டு அந்த விஷயத்தை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஆமாம்மா ஆமாம்மா நான் ஏதோ தெரியாமல் வாய் தவறி வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பாட்டிக்கு ஃபோன் வரவும் அங்கே பார்த்தீங்கன்னா கிளம்பிடுறாங்க. இங்கே செழியனுமே பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ்க்கு போகிறேன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இங்கே பாக்கியா பார்த்தீங்கன்னா நம்ம கோபிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்னாச்சு, இனியாவுக்கு எதுவும் பிரச்சனையா, இனியா நல்லா தானே இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே பதட்டத்தோட கேட்குறாங்க. ஏன் பாக்கியா என்னாச்சு, இனியா நல்லா தானே இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அவருமே வந்து நார்மலாக பதில் சொல்லிட்டு இருக்கிறாரு. இல்லை, நீங்கள் பேசின விஷயங்கள் எதுவுமே வந்து சரியில்லை, நீங்களுமே ஒரு மாதிரி தான் இருக்கிறீங்க. அது மட்டும் இல்லாமல் பார்ட்டி முடிஞ்சு கிளம்பும்போது இனியா கூட எல்லாருமே இருங்க இருங்கன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தா. அவள் ஃபேஸுமே கொஞ்சம் கூட சரியில்லை, ரொம்பவே ஃபீல் பண்ண மாதிரி இருந்தா. அப்புறம் உங்கள் கூடயுமே ஏதோ வெளியே போனதா மெசேஜ் பண்ணியிருந்தா, இனியா உங்ககிட்ட எதுவும் சொன்னாலா, அவள் நல்லா தானே இருக்கிறா, இங்கே எதுவும் அவளுக்கு பிரச்சனை இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா வந்து பல கேள்விகள் வந்து கேட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம பாக்கியா கிட்ட பதில் சொல்ல முடியாமல் கோபி இருந்துக்கிட்டு சமாளிச்சிட்டு இருக்கிறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ எதுவும் தப்பாக நினச்சிக்கிறாத, எனக்கு கொஞ்சம் மைண்டு சரியில்லை, அதனால தான் அப்படி ஏதோ நான் உளறிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சமாளிக்கிறாரு. ஆனால் பாக்கியாவுக்கு கோபி சொல்கிறதுல எதுவுமே வந்து நம்பிக்கையே இல்லை. ஏதோ சமாளிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியாவுக்கு நல்லாவே புரியுது, ஏதோ தப்பு நடக்குது, இனியா வந்து எதையோ நினச்சி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறா, பிரச்சனையில் இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாக்கியாவோட மனசு வந்து சொல்லுது. இங்கே பாக்கியா வந்து ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே இனியா வந்து தண்ணி பிடிக்கலான்னு சொல்லிட்டு கீழே வராங்க. அப்போது சுதாகர் அங்கே வந்து இருக்கிறாரு. இனியாவை கூப்பிடுறாரு. இனியா கிட்டேயும் சுதாகர் வந்து பேசுகிறாரு. ஏதோ எங்கள் மேலே தான் தப்பு, அப்போது நிதிஷ் வந்து அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சில தப்புகள்லாம் பண்ணிட்டான், ஆனால் இப்போ இல்லை அவன் திருந்திட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னதான் இந்த விஷயத்த நீங்கள் மறைச்சது ரொம்பவே தப்பு தான் அங்கிள், எவ்வளோ பெரிய விஷயத்த நீங்கள் சொல்லியிருந்திருக்கணும் முன்கூட்டியே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இனியா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. உடனே சுதாகர் இருந்துக்கிட்டு எனக்கு பொன் பெண் குழந்தை இல்லை, உன்னை நான் வந்து என்னோட சொந்த பொண்ணாதாம்மா பார்க்குறேன், உனக்கு எந்த கஷ்டமும் நான் வரவிட மாட்டேன் நிதிஷ் மூலம், நீ இந்த வீட்டில் ராணி மாதிரி இருப்ப, நீ மற்றதெல்லாம் யோசித்து கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. எங்கள் இனியாவுமே பார்த்தீங்கன்னா சரிங்க அங்கிள் டைம் ஆகிடுச்சு தூங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் ரொம்ப ரொம்ப லேட்டாக வந்து வெளியே போன நிதிஷ் வந்து வீட்டுக்கு வராங்க. உடனே நம்ம சுதாகர் இருந்துக்கிட்டு நிதிஷை பிடிச்சி திட்டுறாங்க. எங்கே போயிட்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இங்கே ஒரே ஸ்மெல்லாக அடிக்குது. என்னடா நீ திருந்தவே மாட்டியா, இப்போவுமே ட்ரக்ஸு யூஸ் பண்ணிட்டு வந்திருக்கிற, உன்னெல்லாம் என்னடா சொல்ல, இந்த கல்யாணத்தை நடத்துறதுக்கு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன், நீ இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிற, இங்கே பாரு ஒழுங்கா இதெல்லாம் வந்து தலை முழுகிரு, அதுதான் உன்னோட வாழ்க்கைக்கு நல்லது. இனியாவுக்கு விஷயம் தெரிஞ்சிருச்சு, ஆல்ரெடி ஆல் ஆல்ரெடி பிரச்சனை போயிட்டுருக்குது, எ எப்படியோ அவளை சமாதானப்படுத்தி இங்கே வீட்டில் இருக்க வச்சுருக்கோம், நீ இப்படியே பண்ணேன்னா கண்டிப்பாக வந்து இந்த வாழ்க்கை உனக்கு இல்லாமையே போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சுதாகர் சொல்கிறத பெரிய விஷயமாவே எடுத்துக்காம நிதிஷ் பார்த்தீங்கன்னா கோவமாக அங்கேருந்து கிளம்பி ரூமுக்கு போயிட்டு தூங்கிடுறாங்க. மறுபடியும் ஆஃபீஸ்க்கு கிளம்பிட்டு இருக்கிறாங்க. இனியாவை பார்த்த நிதிஷ் வந்து தூங்கிட்டு இருந்தவர் எழுந்து இங்கே இனியாவுக்கு வாங்கி வச்ச கிஃப்ட்டை வந்து கொடுக்குறாரு.
எஸ்டர்டேவே வாங்கி வச்சேன், ஆனால் வந்து கொடுக்க முடியல, ஹாப்பி பர்த்டே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொடுக்குறாரு. இனியா அதை வாங்கி வச்சுட்டு கிளம்பிடுறாங்க. இங்கே சுதாகர் இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா, நிதிஷ் உனக்கு கிஃப்ட்டு வாங்கி கொடுத்தா நல்லா இருந்துச்சு அம்மா, உனக்காக க ஆசை ஆசையாக தேடி பிடிச்சி வாங்கி வச்சான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. எனக்கு டைம் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இனியா வந்து கிளம்பிடுறாங்க. நெக்ஸ்ட்டு ரொம்ப நாள் அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பழனிசாமி சார் என்ட்ரி கொடுக்குறாரு. ரொம்பவே சூப்பராக இருக்குது. இங்கே பாக்கியாவோட வீட்டுக்கு ஸ்ட்ரெயிட்டாக வந்து வராங்க. அந்த டைமில் பாட்டி மட்டும்தான் இருக்கிறாங்க. பாட்டிக்கிட்ட வந்து பழனிசாமி வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. எங்கே எங்கே மேடம் காணா, பாக்கியா மேடம் எங்கே போனாங்க, அங்கே ரெஸ்டாரண்ட்டில் இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இல்லை, அந்த ரெஸ்டாரண்ட் இப்போ பாக்கியா கிட்ட இல்லை, அவள் புதுசாக ஒரு ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அந்த அட்ரஸை வந்து பா பழனிசாமி கிட்ட வந்து பா பாட்டி இருந்துக்கிட்டு கொடுக்குறாங்க. உடனே வந்து பாக்கியாவை பார்க்குறதுக்காக அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு கிளம்பி பழனிசாமி வந்து போயிடுறாங்க. சடனாக வந்து நம்ம பாக்கியாவுக்கு அது ஒரு பெரிய சர்ப்ரைஸாக தான் இருக்குது. ஆ நீங்கள் எப்போ இங்கே வந்தீங்க, நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, உங்களை பற்றி நான் நினச்சிக்கிட்டே தான் இருப்பேன். சரி நினைக்கிறவங்க ஒரு கால் பண்ணலாமே ஃப்ரெண்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. எங்கே ரொம்ப பிஸி, அதனால தான் கால் கூட பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்கியா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. எப்படி என்னோடய ஹோட்டலை கரெக்டாக கண்டுபிடிச்சி வந்தீங்க, இந்த பக்கம் ஏதாச்சும் வேலையாக போனப்போ என்னை பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்கியா இருந்துக்கிட்டு கேட்குறாங்க. இல்லை உங்களை பார்க்கலான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிருந்தேன், அப்போ தான் அம்மா வந்து நான் சொன்னாங்க நீங்கள் புதுசாக ஒரு ஹோட்டல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதான் பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்தேன். என்ன ஹோட்டல் இவ்வளோ சின்னதாக இருக்குது, நீங்கள் ரெண்டு ரெஸ்டாரண்ட்டில் வச்சுருந்தீங்க, இப்போ எதுக்கு மூணாவதாக? எல்லாருமே ஒரு பெருசாக தானே இது பண்ணுவாங்க, நீங்கள் என்ன சின்னதாக வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே நம்ம பாக்கியா இருந்துக்கிட்டு நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. ரெண்டு ரெஸ்டாரண்ட்டும் இப்போது என்கிட்ட இல்லை, இதுதான் என்னோடய சொந்த ரெஸ்டாரண்ட்டு, அதாவது இதுவுமே வாடகை ரெஸ்டாரண்ட் தான், இப்போது இதை தான் நான் ரன் பண்ணிகிட்ருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டேன் நம்ம பழனிசாமி ரொம்பவே ஷாக் ஆகுறாரு. மேடம் என்னால் இனியா கல்யாணத்துக்கு கூட வர முடியலை, இனியா பாப்பா எப்படி இருக்குது, நல்லா இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஆ ரொம்பவே நல்லா இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா நம்ம வந்து இனியா பாப்பா வீட்டுக்கு போயிட்டு வந்துடலாமா, இனியா பாப்பா நேரில் பார்த்த மாதிரி இருக்கும், கண்டிப்பாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்கியா இருந்துக்கிட்டு வந்து சொல்கிறாங்க. சரி நீங்கள் ஒர்க்கை பாருங்கள், ஒர்க் டைமில் நான் டிஸ்டர்ப் பண்ணல, நீங்கள் டைம் மட்டும் சொல்லுங்கள், நான் வந்து கிளம்பி வந்துடுறேன், சார்ஃபா லொக்கேஷன் அனுப்பிச்சி விடுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாக்கியாவும் ஆ கண்டிப்பாக அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லவும் இங்கே பழனிசாமி வந்து கிளம்பிடுறாங்க. இங்கே வேலைலாம் முடிஞ்சதுக்கப்புறம் பழனிசாமிக்கு வந்து லொக்கேஷன் அனுப்பிச்சுட்டு இங்கே பாக்கியா வந்து இனியாவை பார்க்கலாம், மனசே சரியில்லை, ஆல்ரெடி இனியாவை நினச்சி கொஞ்சம் கவலையாக தான் இருந்தாங்க, ஸ்ட்ரைட்டாக நம்ம அவளை பார்த்து பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கிளம்பி போகிறாங்க. லொக்கேஷன் ஷேர் பண்ணதுக்கப்புறம் அங்கே வந்து நம்ம பழனியுமே வந்து வந்து நிற்கிறாரு. சுதாகர் அவங்க ஒய்ஃப் எல்லாருமே வந்து வீட்டில் இருக்கிறாங்க.
பாக்கியா வந்ததுமே வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வேண்டா வெறுப்பாக தான் சுதாகர் வந்து பாக்கியாவை வந்து உள்ளக்கு கூப்பிட்றாங்க. இங்கே பழனிசாமி பார்த்தீங்கன்னா உள்ளக்கு வராங்க. இவர் என்னோடய ஃப்ரெண்டு தான், இனியா கல்யாணத்துக்கு வர முடியல, ஃபாரினில் இருந்தார், இப்போ தான் ஊர்லேருந்து வந்திருக்கிறாரு, அதான் இனியாவை பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. கரெக்டாக அந்த டைமில் இனியா வந்து நிற்கிறாங்க. இனியா வந்து ஒர்க் போயிருந்தா இன்னும் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லவும் கரெக்டாக இனியாவும் வந்து நிற்கிறாங்க. தான் இந்த வந்துட்டா இனியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே பழனியை பார்த்ததுமே இனியா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அங்கிள் நீங்கள் எப்போ வந்தீங்க ஃபாரின்லேருந்து, what is surprise அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இனியா உன்னை பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் நான் வந்தேன், எப்படி இருக்கிறம்மா, கல்யாணத்துக்கு கூட அங்கிள் வர முடியல, அங்கிள் மேலே நீ கோவமாக இருக்கிறியா, மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் பரவாயில்ல சொன்னாங்க அம்மா விஷயத்த, நீங்கள் ஏதோ ஒர்க்காக அங்கே போயிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி நீ இருக்கிற எங்கே மாப்பிள்ளை எங்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே நிதிஷ்மே பார்த்தீங்கன்னா மேலேருந்து கீழே இறங்கி வராங்க. நிதிஷை பார்த்தா பழனிசாமிக்கு பயங்கர ஷாக்காக இருக்குது. எப்படி இங்கே இருக்கிறான் இவன், சரியான அயோக்கியனாச்சே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மனசுக்குள்ளேயே பழனி வந்து நினச்சிட்டு இருக்கிறாரு. இங்கே நிதிஷ் வந்து கீழே இறங்கி இறங்கி வராரு. மாப்பிள்ளை எங்கே அப்படின்னு சொல்லிட்டு பழனிசாமி இன்னொரு டைமும் வந்து கேட்குறாரு. என்ன இந்த தான் இருக்கிறாரு, இவர் தான் எங்கள் வீட்டு மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. நம்ம பழனிசாமினால் பதிலே பேச முடியல. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா செம்ம கடுப்பாகி வந்து நிற்கிறாரு. எப்படி இந்த விஷயத்த நம்ம மேடம் கிட்ட சொல்கிறது, இவனை பற்றி, இவன் ரொம்பவே தப்பானவனாச்சே, விசாரிக்காமல் இனியா அந்த பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிற்கிறாங்க. ரொம்பவே ஷாக்கில் இருக்கிறாங்க. என்ன என்ன சார் எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கிறீங்க, மாப்பிள்ளை எங்கே மாப்பிள்ளை எங்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுருந்தீங்க, இப்போ மாப்பிள்ளை வந்ததுக்கப்புறம் கூட எதுவுமே வந்து கேட்காம அமைதியாகவே இருக்கிறீங்களே பேசாமல் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இல்லை மாப்பிள்ளையை பார்த்து கொஞ்சம் நான் ஷாக்கில் தான் இருக்கிறேன், மாப்பிள்ளை ரொம்பவே அழகாக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சமாளிக்கிறாரு பழனி இருந்துக்கிட்டு. விஷயத்தை மறைக்கிறது மேடம் கிட்ட இருந்து தப்பு, நம்ம விஷயத்த வந்து சொல்லிடணும், அதுக்கு முன்னாடி இந்த இந்த ஆளை வந்து சும்மாவே விடக்கூடாது, பணம் இருந்தால் என்ன வேணாலும் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தில் இருக்கிறாரு பழனி. இங்கே ஃபஸ்ட்டு நம்ம பாக்கியா கிட்ட வந்து கேட்குறாங்க, கொஞ்சம் தனியாக கூப்பிட்டு போயிட்டு கொஞ்சம் வரீங்களா தனியாக ஒரு நிமிஷம் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு. என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியாவுமே பயந்துக்கிட்டு போயிட்டு கேட்குறாங்க. இல்லை இந்த கல்யாணத்தை நடத்துறதுக்கு முன்னாடி அந்த பையனை பற்றி நல்லா விசாரித்து தான் வந்து நீங்கள் நடத்துனீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஏன் இப்படி வந்து கேட்குறீங்க, அந்த பையனை பற்றி விசாரிக்கிறதுக்கு என்ன இருக்குது, நல்ல பையன் தானே, அவர் ஃபாரினில் படிச்சுட்டு கல்யாணத்துக்கு கொஞ்ச நாள் முன்னாடி தான் இங்கே இந்தியா வந்து தான் சொன்னாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓ இது மட்டும் தான் தெரியுமா, மற்ற எந்த விஷயமும் தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பழனி வந்து ஒரு ட்விஸ்ட்டு வைக்கிறாரு. இங்கே பாக்கியா இருந்துக்கிட்டு என்ன எனக்கு ஒன்றும் புரியலை, என்ன சொல்கிறீங்க, வேறு என்ன முன்னாடியே மாப்பிள்ளையை உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அப்படியே ரொம்பவே தயக்கத்தோட பழனிசாமி இருந்துக்கிட்டு ஊ அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஏதாச்சும் விஷயம் இருக்குதா, ஏதோ நீங்கள் மறைக்கிற மாதிரி வந்து எனக்கு தோணுது, எதுனாலும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வாங்க என் கூட அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பழனி இருந்துக்கிட்டு வராரு. ப பழனி இருந்துக்கிட்டு இனியாவை வந்து இனியா நீ மாப்பிள்ளையை கூப்பிட்டு ரூமுக்கு போ, நான் கொஞ்சம் தனியாக பேசணும் உங்கள் மாமனார் கூட அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியாவும் நிதிஷும் பார்த்திங்கன்னா மேலே ரூமுக்கு போயிடுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பழனி இருந்துக்கிட்டு சுதாகரை வந்து அடிக்கிறதுக்காகவே அடிக்கிறதுக்காக கை ஓங்கிறாரு. எவ்வளோ தைரியம் இருந்தால் உண்மையை மறைச்சி எங்கள் வீட்டு பொண்ணு வாழ்க்கையவே கெடுத்திருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாக்கியாவுக்கு ஒன்றுமே புரியலை. சார் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. நீங்கள் அமைதியாக இருங்க மேடம், உங்களுக்கு விஷயம் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே இப்போ இங்கே நம்ம சுதாகருக்கு பயங்கர ஷாக்காக இருக்குது. நாங்கள் என்ன உண்மையை மறைச்சோம், இனியா என்ன ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், உங்கள் பையனை பற்றி எல்லா விஷயமும் எனக்கு தெரியும். அவன் எவ்வளோ பெரிய அயோக்கியன், அவன் சரியான போதைப் பொருள் அடிக்டடு, அவன் அந்த டைம்லலாம் எப்படி சைக்கோ மாதிரி பண்ணுவான் நான் கண்ணால் பார்த்துருக்குறேன். அவன் காலேஜ் டைம்லலாம் நீங்கள் இப்படி சொல்லிகிட்டு இருக்கிறீங்க, இந்த உண்மையெல்லாம் நீங்கள் எதுக்காக மறைச்சிங்க பாக்கியா மேடத்துக்கிட்ட அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட பாக்கியா வந்து அப்படியே செம்ம அதிர்ச்சியில் நிற்கிறாங்க. நீங்கள் தப்பாக புரிஞ்சிட்டு இருக்கிறீங்க, அந்த பழக்கம்லாம் மாப்பிள்ளைக்கு எதுவுமே இல்லை, அவர் ரொம்பவே நல்ல பையன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. மேடம் உங்களுக்கு விஷயம் தெரியாது, நான் எத்தனை டைம் அந்த பையனை பார்த்துருக்குறேன், அவன் காலேஜ் படிக்கிற டைமில் என்னோட ஃப்ரெண்டு பையன் கூட இவன் கூட சுற்றி தான் ரொம்பவே கெட்டு போயிட்டான், பணக்கார திமிரில் வந்து இவன் பண்ணாத விஷயமே கிடையாது, ரொம்ப ரொம்ப தப்பான விஷயங்கள் நிறையா பண்ணி இவன் ஜெயிலுக்கு கூட போயிருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பழனி இருந்து கூட சொல்கிறாங்க. இதை கேட்ட பாக்கியாவுக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுருது. அவங்களால சுத்தமாக தாங்கிக்கவே முடியலை. உடனே சுதாகர் இருந்துக்கிட்டு பாக்கியாவுக்கு விஷயம் தெரியாது போல், கோபி எதுவுமே சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சமாளிக்கிறாங்க. நீங்கள் எதுனாலும் வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. யாருக்கிட்ட நீ வந்து நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கிற, ஆ பணத்தால் என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுதாகரை வந்து வெளுத்து வாங்குறாரு. சுதாகர் வந்து சமாளிக்க முடியாமல் திக்கி திணறிட்டு இருக்கிறாரு. இதுக்கப்புறம் பாக்கியாவாச்சும் ஒரு நல்ல முடிவாக எடுக்கணும், இந்த வீட்டில் நம்ம இனியா இருக்கிறது சேஃபே கிடையாது, பாக்கியா அவங்கள தன்னோட வீட்டுக்கே அழைச்சிட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. இந்த மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் அப்கமிங் எபிசோடாக நடக்க போகுதுங்க. வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you for வாட்சிங்.